மாமாக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரியில் இருக்காரு.
ஹாஸ்பிட்டல்ல இருக்காரா? என்னாச்சு?
லேசா ஹார்ட் அட்டாக்கு. பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை.
ஹார்ட் அட்டாக்கா? இதையே என்கிட்ட முதல்ல சொல்ல. அங்க போகாம நீ எதுக்கு இங்க வந்த? ஆமா, சரோ எங்க?
சரோ வீட்டில் தான் இருக்கா.
வீட்லயா? அவரை பார்க்க போலையா? என்ன மாணிக்கம்?
இல்லை, அது சரோக்கே லேசாக உடம்பு சரியில்லை, அதான் செலவு அமைச்சிருக்கேன் மாமாவை பார்த்துட்டு வர சொல்லி.
என்ன இருந்தாலும் நீ போற மாதிரி இருக்குமா மாணிக்கம்?
போனோங்கய்யா.
போ மாணிக்கம். கஷ்டம் வரும்போது சொந்தக்காரங்க பக்கத்துல இருக்கிறதா நல்லது. ஊருக்கு போய் சிதம்பரத்துக்கிட்ட நம்ம மார்க்கெட்ல கடை வாங்குற விஷயத்தை பத்தி சொல்லு. அவருக்கு உடம்பு சரியாகி எப்ப இங்க வராரோ அப்ப கடையை கிரயம் பண்ணிக்கலாம். புரியுதா?